காணா போச்சுன்னு சொன்னதுக்காக தனிப்படை யாராவது அமைப்பாங்களா? திமுக நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி இருந்தாங்க. முதலமைச்சர் வந்து நாங்க அது வந்து க- கடுமையான தண்டனை கொடுக்கப்படும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு. இப்ப அதை நம்புறதா நம்பாம இருக்கிறதான்னு ஒரு சந்தேகம் வருது.
ம். ஆமா.
அப்ப இது இந்த வலிப்பு இருந்ததுங்கிறத எப்படி எழுதப்பட்டது அப்படின்னு நான் கேட்கிறேன். உடனே வந்து அவங்க தமிழரசி வந்து கொதிச்சுட்டாங்க. நீங்க வந்து சிஎம் பத்தி எல்லாம் பேசக்கூடாது, அஹ் நீங்க வந்து ஆறுதல் சொல்ல வந்தீங்கன்னா ஆறுதல் மட்டும் சொல்லிட்டு அப்படியே போயிடும் அப்படின்னாங்க.
ம்.
இல்லங்க, நாங்க இதெல்லாம் கேட்க வேண்டிய கேள்வி தானாங்க அப்படின்னா, இல்லங்க. அப்ப வந்து உண்மையில நான் ரொம்ப கோவத்துல இருந்தேன். உதவிகள் இல்ல, இது வந்து அவங்க வந்து நடந்த தவறுக்கு செய்ய போற பரிகாரங்கள்.
ம்.
ஒரு நாலு பேர் உட்கார்ந்து திமுக நிர்வாகிகள் நம்ம ஊரு நம்ம சாதி அப்படின்னு பிரிச்சு கொண்டு கொண்டு போறது. ஏன்னா இந்த ப- இந்த நிறைய விஷயங்கள் இருக்குமோன்னு கேள்வி எழுப்ப வேண்டியது.
நீங்க வேற ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சந்தேகப்படுறீங்களா மேம்? ம்.
நிஜமாவே அந்த பெண்கள் நகை வைத்திருந்தார்களா? நாங்க வந்து சாமானியன் தப்பு பண்ணா காவல்துறையிட்ட போலாம், காவல்துறை போனா முதலமைச்சர்கிட்ட போலாம். இங்க நாங்க யார்கிட்ட போறது இப்போ?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாமக பொருளாளர் thilagabama அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
எப்படி இருக்கீங்க மேடம்?
நல்லா இருக்கிறாங்க.
ம்.
ஆஹ் இது வந்து வழக்கமா சொல்லிட்ட ப சொல்லி பழகுன வசனமா ஆயிட்டுது. ஆனா இப்பதான் சிவகங்கையில இருந்து வந்தேன்.
ம். ம்.
இன்னும் அதுல இருந்து நம்ம மீண்டு வர முடியாம தான் தவிச்சிட்டு இருக்கிறோம்.
ஓகே, அதான் நம்மளுடைய முதல் கேள்வியா இருக்கு.
நல்லா இல்ல.
நீங்க நீங்க சிவகங்கைக்கு போயிட்டு வந்திருக்கீங்க.
ம்.
அங்க வந்து இந்த அஜித்குமார் அவர்களுடைய வீட்டுக்கு போக முயற்சி பண்ணிருக்கீங்க. உங்களை வீட்டுக்குள்ள விடல அப்படிங்கிற மாதிரி நீங்க பேட்டி எல்லாம் கொடுத்திருந்தீங்க. அங்க என்ன நடந்தது அதை கொஞ்சம் விரிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆம், நான் வந்து நேத்து அந்த அவங்க போஸ்ட்மார்ட்டம் நடந்து அவங்க வீட்டுக்கு கொண்டு வர அந்த இரவுலயே அவங்கள போய் பார்க்க முயற்சி பண்ணேன் மதுரையில. ஆனா வந்து எனக்கு நான் சென்னையில இருந்து வந்துட்டு இருந்தனால எனக்கு டிராவல் டைம்ல ஒத்து வரல. ஸோ இன்னைக்கு காலையில கிளம்பி சென்று அந்த குடும்பத்துக்கு ஆறுதலாவது நம்ம பேசிட்டு வரணும், இல்ல என்ன உண்மை நிலை நடந்திருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆஹ் என்ன அவங்க வந்து இந்த நாட் ஆஹ் அரசுட்ட கோரி பெற வேண்டியது இருக்கு, இந்த நீதி கிடைப்பதற்கு, அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இன்னைக்கு போயிருந்தேன். போகும்போது வெளியில நிறைய பெண்கள் வந்து ஓரமா நின்றிருந்தாங்க, அஹ் கும்பலா நின்றிருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கடந்து உள்ள போறேன். அஹ் வீடு வந்து அந்த பக்கம் இருக்குங்க அப்படின்னா, அந்த வீட்டு வாசல்ல யாரும் இருக்கல. பாத்தீங்கன்னா உள்ள போனா முழுக்க திமுக நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி இருந்தாங்க. இப்ப சரி எல்லாரும் இருந்தாங்க, எல்லாருக்கும் ஒரு வணக்கம் வச்சுட்டு அவங்ககிட்ட பேச ஆரம்பிக்கிறேன், என்ன நடந்தது அப்படின்னு.
ம்.
எல்லாரும் எந்திரிச்சு நின்னுட்டாங்க. யாரும் உட்காரவும் மாட்டேன்ட்டாங்க. நமக்கு ஒரு இயல்பா பேச வு- விடாத ஒரு சூழல் இருந்தது. அ அப்ப மெல்ல அவங்கட்ட என்னம்மா நடந்தது? எப்படி இருக்கிறீங்க? என்ன கோர்ட் இவ்வளவு தூரம் குடுத்த பிறகு நாம வந்து இப்போ எஃப்ஐஆர் வருது. அதுல வந்து அவனுக்கு வலிப்பு வந்து இறந்தான்னு வருது. அப்போ வந்து இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
ஆமா.
முதலமைச்சர் வந்து நாங்க அது வந்து க- கடுமையான தண்டனை கொடுக்கப்படும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் குடுக்கிறாரு. இப்ப அத நம்புறதா?
ம்.
நம்பாம இருக்கிறதான்னு ஒரு சந்தேகம் வருது. அந்த வலிப்பு வந்திருக்குங்கிறது ஏன்னா எஃப்ஐஆர் வந்து பாதிக்கப்பட்ட நம்ம தான் வந்து போலீஸ்ல குடுக்குற ஸ்டேட்மெண்ட் வச்சுதான் எழுதுவாங்க.
ஆமா.
அப்போ இது இந்த வலிப்பு இருந்ததுங்கிறத எப்படி எழுதப்பட்டது அப்படின்னு நான் கேட்கிறேன். உடனே வந்து அவங்க தமிழரசி வந்து கொதிச்சுட்டாங்க. நீங்க வந்து சிஎம் பத்தி எல்லாம் பேசக்கூடாது. அ நீங்க வந்து ஆறுதல் சொல்ல வந்தீங்கன்னா ஆறுதல் மட்டும் சொல்லிட்டு அப்படியே போயிடணும் அப்படின்னாங்க.
ம்.
இல்லங்க, நாங்க இதெல்லாம் கேட்க வேண்டிய கேள்வி தானங்க அப்படின்னா, இல்லங்க அ பட்டா கொடுக்க போறோம், பணம் கொடுக்க போறோம், ஆஹ் இவங்களுக்கான வேலை கொடுக்க போறோம், எல்லாம் முடிஞ்சிருச்சு, சுமூகமா முடிச்சிட்டோம். அப்போ வந்து உண்மையில நான் ரொம்ப கோவத்துல இருந்தேன். இதைய வந்து இத இத தூக்கி போட்டு நீங்க சும்மா இருங்கன்னு சொல்றது எந்த வகையில நியாயமா இருக்குன்னு. ஆனா பிள்ளை இழந்த துயரத்தோட ஒரு அம்மாவும் கூட இப்ப இத்தனை ஆண்டு காலம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஏழு வருஷம் தன்னோட இருந்த கூட சகோதரன் இழந்த ஒரு தம்பியும் இருக்கிற அந்த இடத்துல கோபமா பேசி இவங்களோட சண்டை போடுறது சரியா இல்லைன்னு வெளியே வரேன்.
ம்.
நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்கிற வார்த்தையை அவங்க சொல்றாங்க.
ம்.
இப்ப நான் வெளியே வந்துட்டேன். ஆஹ் அமைச்சர் வருவாரு அப்படின்னு எல்லாரும் அவங்களுக்காக காத்திருக்கிறதா சொன்னாங்க. பரவாயில்ல அப்படின்னு வெளிச்ச வெளியே அஹ் பெரிய கருப்பன் அமைச்சர் வந்து உதவிகள் எல்லாம் கொடுக்க இருக்கிறதா சொன்னாங்க.
எந்த அமைச்சர் மேம்? ஓகே.
உதவிகள் இல்ல, இது வந்து அவங்க வந்து நடந்த தவறுக்கு செய்ய போற பரிகாரங்கள் <clears throat> குடுக்கறதா சொன்னாங்க.
ம். ம்.
நான் வந்து அப்போ காத்திருந்தேன். அப்போ அங்க இருக்கிற பெண்கள்கிட்ட பேசுறேன். இப்போ வந்து இந்த பிரச்சனை வெளியே தெரிய வர்றதுக்கு யார் காரணமா இருந்தாங்க?
ம்.
ஊடகங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி இந்த என்ன என் ஊர் பையனுக்கு இப்படி நடந்துருச்சுன்னு அந்த ஊர் ஜனங்க தான் ஒண்ணு சேர்ந்திருக்கிறாங்க. பெரிய போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
இந்த போராட்டம் வந்த பிறகுதான் ஊடகங்கள் கவனத்துக்கு வருது. அதுக்கப்புறம் தான் வெளிய விஷயங்கள் வருது.
ம்.
ஆனா இன்னைக்கு அந்த திமுகவை சேர்ந்த ஒரு நாலஞ்சு பேரு இந்த போராட்டம் பண்ணின அந்த பெண்களை எல்லாத்தையும் தன் வீட்டு பிள்ளையா நினைச்சிருந்த அந்த பெண்கள் எல்லாத்தையும், இல்லங்க இது எங்க சமுதாய பிரச்சனை, நாங்க சமுதாயமா பாத்துக்கிறோம், நீங்க தள்ளி நில்லுங்கன்னு சாதிய ரீதியான பேச்சு உரையாடல் ஓடி இவங்க ஒதுங்கி நிக்கிறாங்க.
ம். ம். ம்.
இத பார்த்து இன்னும் கோவப்படுறேன் நான். ஏ நம்ம இப்ப எது என்ன எந்த மாதிரி ஒரு அரசு இல்ல அரசு சார்ந்த அந்த கட்சியினர் இதை எப்படி கையாளுகிறார்கள்? நீங்க வந்து போராடும் போது எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து போராடுன, தன்னை இந்த என் ஊர் பிள்ளை செத்து போச்சுன்னு போராடின அத்தனை தாய்மார்களையும், இல்ல இது எங்க என்ன நாங்க என்ன சமுதாயமும் நாங்க பாத்துக்கிறோம், நீ ஒதுங்கிக்கோன்னு அந்த போராடுகிற கூட்டத்தை ரெண்டாக பிரிச்சு அமைதிப்படுத்தி தன்னை தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அம்மாவையும் பையனையும் கையகப்படுத்தி பேச விடாம உட்கார வச்சிருக்கிறாங்கங்க.
ம்.
அதுக்கப்புறம் தமிழரசி அவர்கள் சென்ற பிறகு நான் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் காத்திருந்து பிறகு இருந்து தான் நான் பார்த்து அவங்களோட உரையாடிட்டு வரேன். அவங்களுக்கு இருக்கிற இப்ப கடைசியா எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். எங்களோட வாழ்க்கை இனிமேல் பத்திரமா இருக்குமான்னு பயமா இருக்கு. இன்னைக்கு கூட்டு போய் அடிச்சவங்க, நாளைக்கு இந்த பையனையும் ஏதாவது செய்திருவாங்களோன்னு தாய்க்கு இருக்கிற பயம் இருக்குல்ல.
ம். ம். இல்ல, அவரை வந்து அஹ், உடலை வாங்க மாட்டோம்னு சொன்னப்ப கூட அவரை வந்து தனியா கூட்டிட்டு போனதா அப்படின்னு சொல்றாங்க.
இதுக்கு யார் மருந்து
அதை பத்தி எதுவும் சொன்னாங்களா மேம்?
இல்லங்க. எல்லாமே இவங்க ஃபோர்ஸ் பண்ணி தான் அத நடத்தி முடிச்சுட்டாங்க.
ம்.
இத வந்து மக்கள் வந்து போராட்ட திரள இப்ப இப்ப நான் என் கண்ணு முன்னாடி பார்க்கிறேன். நீங்க எங்க வந்து சாதியத்த பேசுறீங்க?
ம்.
அவங்கலாம் அதெல்லாம் யாரும் பார்க்கல. என் ஊருக்குள்ள தான் நிக்கிறான். ஒரு நாலு பேர் உட்கார்ந்து திமுக நிர்வாகிகள், நம்ம ஊரு, நம்ம சாதி அப்படின்னு பிரிச்சு கொண்டு கொண்டு போறது. இதை வந்து ஆ ஆரம்பத்துல இருந்து இவங்க கையாண்டுருக்கிறாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா, இவங்க அடிச்சு போட்டு, இவங்க தூக்கிட்டு போனது கூட திமுக கொடி கட்டின வண்டியில தான் கொண்டு போயிருக்கிறாங்க கூட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
ஆம்புலன்ஸ்ல கூட்டு போல. இன்னும் வந்து இந்த ப- புகார் குடுத்ததா அந்த நகை காணா போனதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அவங்க அப்படி ஒரு புகாரே குடுத்ததுக்கான எதுவுமே இல்லையே!
ம்.
நீங்க என்ன என்ன அவங்க புகார் கை புகார் எழுதி கூட வாங்கலீங்க.
எஃப்ஐஆரே போடல. ம்.
எழுதி கூட புகார் குடுக்கல. எந்த நேரத்துல காவல்துறை எழுதி கூட குடுக்காத ஒரு புகாருக்கு இவ்வளோ பெரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இது வெறும் சங்க நகை காணோங்கிறதுக்கான நடவடிக்கை தானா? தனிப்படை வைத்து எதற்கு இந்த பையன இவ்ளோ பெரிய அ வன்முறைக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள்? இல்ல இந்த கோயில் சம்பந்தமான வேற ஏதும் செய்திகள் வெளியே வந்துடக்கூடாதுன்னு யோசிக்கிறாங்களா? இன்னும் நம்ம கேள்விகள் போயிட்டே இருக்கு. இப்ப நீ நீங்க ந- நகை காணோம்னு ஒருத்தவங்கன்னா எழுதி கம்ப்ளைண்ட் குடுத்துருக்கணும்.
ம். ம்.
இன்னைக்கு உண்மையிலேயே நகை காணா போயிருக்காங்கிறதையும் காவல்துறை செக் பண்ணணும். ஒண்ணு இல்லாமயே என்ட்ட என் வண்டியில காரு நகை இருந்துச்சுன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ம்.
ஏன்னா இந்த ப- இந்த நெறைய விஷயங்கள் இருக்குமோன்னு கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கு.
நீங்க வேற ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சந்தேகப்படுறீங்களா மேம்?
நான் கேட்கிறேன், நீங்க வாய்மொழியில என் நகை காணா போச்சுன்னு சொன்னதுக்காக தனிப்படை யாராவது அமைப்பாங்களா? தனியா ஒரு கூட்டத்த அனுப்பிச்சு இவங்கள தூக்கி கொண்டு போயி ஸ்டேஷனுக்கு கூட்டு போல, நீங்க கூட்டு போய் கோயிலுக்கு பின்புறம் இருக்கிற இடத்துல வச்சு நீங்க அடிச்சிருக்கிறீங்க. அங்க இருந்து அவன திருப்பி கோயிலுக்கு கூட்டு வந்திருக்கிறீங்க. வர்ற வழியில மயங்கி விழுகுறான். அப்புறம் திருப்பி அவங்கள அ தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. எனக்கு கொடுக்கப்பட்ட தகவல் உண்மைன்னா இது இதுதான் நடந்திருக்கு. தனியார் மருத்துவமனைக்கு ஏன் கூட்டு போறாங்க?
ம்.
காவல்துறை தனியார் மருத்துவமனைக்கு கூட்டு போலாமா? சரி, கூட்டு போயிருந்தா அந்த தனியார் மருத்துவமனை ஏஆர் போட்டிருக்கிறாங்களா? வருவோம்ல. அப்ப எதை மறைக்கிறதுக்கு காவல்துறை முயன்று இருக்கிறது? அந்த காவல்துறைக்கு இவனை பிடிக்க சொல்லி உத்தரவு கொடுத்தது யார்? யார் அந்த சாருன்னு திருப்பியும் நம்ம கேட்க வேண்டிய இடத்துக்கு வந்து நிக்கிறோம். இவ்வளவு பெரிய உத்தரவு யாருங்க கொடுப்பாங்க?
ம்.
இல்ல அந்த ரெண்டு பெண்களும் அவ்வளவு அ அதிகார பலம் மிக்கவர்களா?
ம்.
இன்ஃப்ளூயன்சியல் பெர்சனா அவங்க எல்லாம் ரெண்டு பேரும்?
அதான் தலைமைச் செயலகத்துல அவங்களுடைய உறவினர் இருந்ததா சொல்லப்படுது மேம். அவர் மூலமா தான் எஸ்பிக்கு உத்தரவு வந்து எஸ்பி வந்து இந்த நடவடிக்கையை துரிதப்படுத்தியதா தகவல்கள்லாம் வெளியே இருக்கு.
ம்.
அதை பத்தி அவங்க ஏதாவது சொன்ன சொன்னாங்களா உங்ககிட்ட?
ம். அவங்க எல்லாருமே கேட்கிற ஒரே கேள்வி, நிஜமாவே அந்த பெண்கள் நகை வைத்திருந்தார்களா?
ம்.
ம்.
அவங்க வந்து நகை வச்சிருந்தாங்கன்னா, தன்னுடைய கார் சாவிய ஒருத்தர் இன்னொருத்தர்ட்ட குடுப்பாங்களா? நான் என் கார்ல பணம் வச்சிருக்கேங்க. என் ஹேண்ட்பேக்ல பணம் வச்சிருக்கேன்.
ம்.
நான் யார்ட்டயாவது குடுப்பனா? எப்படி குடுப்பேன்? குடுத்து நீ இந்தா கொண்டு போன்னு சொல்லி குடுப்பவா? அவங்க கார்ல அவ்வளவு பெரிய நகைய கழட்டி வச்சிருக்கேன் அப்படின்னா, அவங்க எப்படி குடுக்க? இல்லங்க ஒரு இது இது அவங்களும் இதுக்கான ஒரு இறப்புக்கு அவங்களும் பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க இப்போ.
ஆமா.
அந்த பெண்களும் இப்ப பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. உங்களுடைய குற்றச்சாட்டு, நீங்க குடுத்த அதிகப்படியான இன்ஃப்ளூயன்ஸ் இது வந்து எங்க கொண்டு போய் விட்டுருக்கு? சரி, நான் காவல்துறையிட்ட கேட்கிறேன். நீங்க வந்து ஒரு திருட்டு, நீங்க கொலையாளிய கூட இப்படி பிடிக்கிறது இல்லையேங்க.
ம்.
பெண்களை வன்கொடுமை செஞ்சவன கூட நீங்க இப்படி அடிச்சு பிடிக்கிறது இல்லைங்களே. நீங்க ஒரு நகை திருட்டுங்கிறத உறுதி பண்ணாமையே இவ்வளவு பெரிய தண்டனை குடுக்கறதுக்கு அப்ப எதுக்கு எதுக்கு காவல்துறை எல்லாம் எதுக்கு முதலமைச்சர்லாம் எதுக்கு வச்சிருக்கிறீங்க? எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிட வேண்டியதுதானே. அதத்தான் நாங்க சொல்றோம். முதலமைச்சர் வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். எதுக்கு? இவங்களே காவல்துறையே முடிவு பண்ணி போடுவாங்க. காவல்துறையே இவன் தான் திருடி இருப்பான்னு முடிவு பண்ணுவாங்க. இவங்களே தண்டனைய கோயிலுக்கு பின்புறம் வச்சு கொடுத்து முடிச்சிருவாங்க. பாலியல் வன்புணர்வு அ எண்பது வயசு கிழவிய கூட்டு பாலியல் வன்புணர்வு பண்றவன உள்ள கொண்டு வர்றதுக்கே அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. இது நீ எதனோட விளைவு? இன்னும் உள்ள வந்து அவ்வளவு ஏன் வந்து அங்க இருக்கிற ச அப்புறம் ஜனங்கள்லாம் கேட்டாங்க. இந்த இருக்கிற மானாமதுரையில இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் இங்க வந்து சேர்றதுக்கு மூணு நீங்க மூணு நாள் கழிச்சு வருவீங்க.
ம்.
இப்ப வந்து வாங்கிட்டு சும்மா இருங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஜனம் கேக்குறான். எல்லாரும் கேட்கிற இடத்துல இருக்கிறாங்க. ஆனால் அச்சப்படுத்துற இரு இடத்துல நிர்வாக திமுகவும் அரசும் இருக்குதுங்கிறத நினைக்கும் போதுதான் பயமா இருக்கு. இன்னைக்கு நான் போறேன், இன்னைக்கு பேட்டி கொடுக்கலாம், இன்னைக்கு வந்துட்டேன், நாளைக்கு அவங்களுக்கான பாதுகாப்பு என்ன?
ம்.
இப்ப கூட்டிட்டு போனது இவங்க இந்த பையனையும் அஞ்சு பேரை கூட்டு போய் விசாரிச்சிருக்காங்க. இந்த இந்த பையனோட தம்பி இறந்து போன அஜித்தோட தம்பியும் கூட்டு போய் அடிச்சிருக்கிறாங்க. தம்பி அடிச்சா உண்மையை சொல்லுவேன்னு காயத்துல ரத்த கட்டோட தான் இருக்கிறான். இப்ப இவன் இவங்க வந்து ஒரு த த தனி மனுஷியா ஒரு ரெண்டு பெண் பையங்களை வளர்த்த ஒரு அம்மாவா அவங்களுடைய மனோநிலை இன்னைக்கு என்ன? இதுக்கு யார் வந்து பாதுகாப்பு வழங்க போகிறார்கள்? முதலமைச்சர் எந்த விதத்தில் இதுக்கு நிவாரணம் அளிக்க போகிறார்? இப்ப வரைக்கும் அறிவிக்கலையே. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தோன்னு அடுத்த நிமிஷம் பத்து லட்சம் தரோன்னு அறிவிச்சீங்க. நாங்க பேரம் பேச கட்டா பஞ்சாயத்து பண்றதுக்கா நீங்க வர்றீங்க?
ம்.
இப்ப என்ன என்ன நடக்குது? சட்டமன்ற உறுப்பினரோட பணி என்ன? நீங்க இந்த உங்களுக்கு ஓட்டு போட்டு இந்த மக்களுக்காக எல்லாம் வந்து நிக்கணும்.
ம்.
இது இவன் அடிக்க போறான்னு தெரிஞ்ச செய்தி வந்த உடனேயே வெளியே செய்தி வருது, ஆர்ப்பாட்டம் நடக்குது, அப்பயெல்லாம் நீங்க வந்திருக்கணும்.
ஓகே மேம், நீங்க ஒரு சுகாதார மையம் வச்சிருக்கீங்க. சோ இவரை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ராடை வச்சு அடிச்சிருக்காங்க, இரும்பு ராடை வச்சு, அதே போல தண்ணியில மிளகாய் பொடியை கலந்து கொடுத்துருக்காங்க இப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லப்படுது.
ம். ம்.
சோ இவருடைய அந்த அவரை வந்து எரிச்சிருக்காங்களா மேம்?
ம்.
இந்த எரிச்சது அவசர அவசரமா எரிச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. அதுக்கு எதுவும் காரணம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லங்க. நான் இது மாரி ரெண்டு விஷயம் பார்த்திருக்கிறேங்க. அதே மாரி திண்டுக்கல் மாவட்டத்துல ஒரு நாலு நாலு வயது குழந்தை எரித்து கொலை செய்யப்பட்ட அந்த பாடி போஸ்ட்மார்ட்டம் நடந்து முடிச்சு ரிப்போர்ட் எல்லாம் வரவேறதுக்கு முன்னாடியே ஆஹ் ஐபி செந்தில்குமாரும் அவங்க கூட இருக்கிற திமுக நிர்வாகிகளும் உடனடியாக வந்து ப- போஸ்ட்மார்ட்டம் ஏரியால இருந்து உடனே வாங்கி குடும்பத்தாரையும் தங்க வண்டியிலேயே ஏத்தி கூட்டு போய் உடனே எரிச்சு முடிச்சிடுறாங்க.
ம். ம்.
அப்ப இவ்வளவு பிரச்சனைக்குரிய அந்த இத உடலை அடுத்த ஆய்வுக்கு தேவைப்படுமா, அது வச்சிருக்கணுமா அப்படிங்கிறத வந்து யார் முடிவு பண்றது? ஏன் இவ்வளவு அவசர அவசரமாக கொண்டு போய் சேர்க்கிறாங்க? ஏன்னா இங்க இருக்கிற நடைமுறை அப்படிதான் இருக்கு. யாரும் வந்து போஸ்ட்மார்ட்டம்னா வீட்டுல வச்சிருக்கிறதோ அதெல்லாம் இல்ல, உடனே நேரடியா மயானத்துக்கு கொண்டு போற பழக்கம் தான் வச்சிருக்கிறாங்க. அது ஆனா இந்த மாதிரியான சூழலில், இவ்வளவு கேள்விக்குள்ளான சூழலில் அது வந்து இன்னும் மீண்டும் ஒரு ஆய்வுக்கு தேவைப்படுமா அப்படிங்கிறத வந்து அங்க முடிவெடுத்திருக்கலையா, அது கேள்வியா வரலையா அப்படிங்கிறது வந்து ஒரு சிக்கலாகத்தான் இருக்கு எனக்கு.
ம்.
தொடர்ந்து மூடி மறைக்கத்தான் பார்த்திருக்காங்களே ஒழிய, அஹ் இல்ல உண்மை த- குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் யாரும் யோசிக்கல.
ம்.
இப்ப பா- நகை திருடு போயிருச்சு, அவனை தண்டிக்கணும் இவ்வளவு மெனக்கட்டவங்க திருடுனதை நீங்க பார்க்கல, திருடுனாங்கிறத உறுதிப்படுத்தல, எதுவுமே செ- இந்த உண்மையில நகை இருந்ததான்னு கூட நீங்க உறுதிப்படுத்தல.
ம்.
ஆனா நீங்க வந்து கொண்டு போய் அவனுக்கு அவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்திருக்கிறீங்க. ஆனா ஒரு கொலை நடந்திருக்கிறது, அது வந்து வெட்ட வெளிச்சமா இருக்கிறது. கூட வந்து இவங்க இவங்களை மட்டும் இல்ல, ஒரு நூறு நாலு பசங்களையும் வச்சுதான் அடிச்சிருக்கிறாங்க. அந்த பசங்க சொன்ன செய்தி தான் உங்களுக்கு மிளகா பொடியை போட்டதும் இது எல்லாதும் எங்களுக்கு வ- சொல்லப்பட்டது.
ம்.
அப்போ இவ்வளவும் வந்து சேர்ந்திருக்குன்னா அந்த போஸ்ட்மார்ட்டத்துக்கு அப்புறம் இது என்ன செய்யணும், எவ்வளவு காலம் எங்களுக்கு தேவைப்படும், இது நீதிமன்ற உத்தரவு, நீதிமன்றத்திலிருந்து எதுவும் கைட்லைன்ஸ் வாங்கணுமா, இதெல்லாம் இனி வரும் காலங்கள்ல நம்ம யோசிக்கணுமான்னு பார்க்க வேண்டும். நாங்க வந்து சாமானியன் தப்பு பண்ணா காவல்துறையிட்ட போலாம், காவல்துறை போனா முதலமைச்சர்கிட்ட போலாம். இங்க நாங்க யார்கிட்ட போறது இப்போ?
வீடியோ பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோல போலீஸ்காரங்க போலீஸ் அவங்க உடை அணியாம நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா லோயர் போட்டிருக்காங்க, டிஷர்ட் போட்டுட்டு இருக்காங்க, அதாவது அன்யூனிஃபார்ம்ல இருக்காங்க. சோ இது எதனால மேம்? இப்ப போலீஸ்காரங்க விசாரணை பண்றாங்க முறையாக அப்படின்னா அவங்க அடிக்கக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸ். இப்ப மாறு வேஷத்துல மா இருக்குல்ல மேம், இது வேற்று உடை அணிஞ்சு பண்றது, இதுக்கு பின்னாடி எதுவும் காரணம்?
நான் ஆரம்பத்திலேயே ஆரம்பத்திலேயே கேட்கிற ஒரே கேள்வி, வெறும் நகை காணா போச்சுங்கிறதுக்காக இவ்வளவு பெரிய கொள்ளை நடந்ததா? ஏன்னா நகை காணா போச்சுன்னா நீங்க ஒரே ஏப்பா நகை காணா போச்சுன்னு சொல்றியா, எழுதி கொடு, ரைட்டர்ட்ட உட்காந்து எழுதுங்க சொல்லுவாங்களா இல்லையா?
ஆமா.
இன்னைக்கு அப்படி ஒண்ணுமே எழுதி வாங்கலையே. எழுதி வாங்கின அப்புறம் தானே யாராவது எப்பா எங்களுக்கு உதவிக்கு நீங்க கொஞ்சம் அழுத்தம் கொடுங்கிறதையாவது நம்ம கேட்கலாம். அது கூட நடக்கல.
ம்.
அப்ப நம்மளுக்கு இந்த நகைங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கிறது. இல்ல இவங்க ஏன் காவல்துறை சரி அவனை பிடிச்சிட்டு போனியா ஸ்டேஷன்ல வச்சு விசாரிச்சுக்க வேண்டியதானே? ஸ்டேஷன்ல வச்சு நீங்க உங்க விசாரணை வந்து அவங்களையும் விசாரிக்கணும், நகை இப்போ தொலைஞ்சதுன்னு சொன்னவங்களையும் சேர்த்து தானே அங்க உட்கார வச்சு விசாரிக்கணும். அதென்ன ஒரு பக்கம் நியாயம். நீங்க ஆனா அதை விட்டு வேற எங்கேயோ கூட்டு போறீங்க, உடை இல்ல, நீங்க எல்லாமே நீங்க மறைக்கிறீங்க போது கோவில் குறித்து எதுவும் இந்த விஷயம், ஏன்னா உண்மையிலேயே ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். கோவில் காவலாளியாக இருந்தவன் இந்த அஜித்குமார். இவர்கள் என்ன காரணத்திற்குனால் இவ்வளவு பெரிய வன்முறையை அரங்கேற்றி இருக்கிறார்கள், இவ்வளவு பெரிய கொலையை அரங்கேற்றி இருக்கிறார்கள். இந்த உள்ள இவ்வளவு தூரம் அடி நடக்கும் போது அந்த அது வீடியோ எடுத்துப்பட்டு வெளிவருது. கோயில்கள்ல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எங்க? இந்த இந்த ப-, ப-, பையன் வந்து இது கொடுக்கறது அந்த இதெல்லாம் வந்திருக்கணுமே, அதெல்லாம் ஆய்வுக்கு வந்துட்டுதா? ஏன்னா நானும் சாமானிய இடத்துல தான் இருக்கிறேன்.
ம்.
காவல்துறை எல்லாத்தையும் என்கிட்ட சொல்றது இல்ல. நம்ம உங்களுக்கு வெளியே ஊடகங்கள் வழியாக வெளியே வர தகவல் தான். இன்னும் சொல்ல போனா இந்த விஷயத்தில் ஆஹ் மதுரை உயர்நீதிமன்ற கிளை கேட்டிருக்கிற கேள்விகள் தான் எங்களுக்கு கொஞ்சமாவது ஆறுதலாக இருக்கிறது.
ம்.
ஒரு ஒரு சாமானியனா அந்த வீடு அந்த இதுல வந்து போராடிட்டு அந்த மரத்தடியில உட்கார்ந்து இருந்த ஒரு பாட்டி கேட்ட கேள்விய அப்படியே அச்சு பிசகாம நீதிமன்றத்துல நீதிபதி கேட்டிருக்கிறாங்கிறதே இன்னமும் நாங்கள் ஏதோ உயிரோடு இருக்கிறதுக்கு ஒரு நியாயம் இருக்குன்னு நம்பப்படும். நீதிமன்றத்துக்கு வந்து உண்மையிலேயே இந்த விஷயத்துல வந்து நான் தலை வணங்குறேன். அஹ் மாநில அரசு இதை வந்து அந்த கேள்வி கேச வலுவிழக்க செய்யும்னா நாங்க கடுமையா இறங்குவோம்னு சொல்லி இருக்கிறாங்க. என்னோட கோரிக்கை என்னன்னா, இன்னைக்கு அந்த பையன் வந்து நவீன், அந்த தம் அஜித்தோட தம்பி, அவங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு அவ்வளவு வருத்தத்துல இருக்கிறாங்க. கூடவே வளர்ந்த சகோதரன் இன்னைக்கு இல்ல, அவன் கண்ணு முன்னாடியே அடிச்சிருக்கிறாங்க, அவன் முன்னாடி கொன்றுக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்கன்னு தான் கேக்குறாங்க. அவங்க எங்களுக்கு என்னமே வேண்டாங்க, எனக்கு அந்த சம்பந்தப்பட்ட எங்க அண்ணனை கொன்றவர்களுக்கு தண்டனை வாங்கி தரணும், அது கடுமையாக இருக்க வேண்டும். எந்த இப்ப எந்த இதுல போட்டாலும் பதினஞ்சு நாள் பெயில்ல வந்துருவாங்களே.
ம்.
அப்ப கொலையாளின்னு சொல்ல போறவனுக்கு கிடைக்கிற உரிமை கூட இங்க திருடுனவன் எதுவுமே நிரூபணம் இல்லாத அவனுக்கு அஜித்துக்கு கிடைக்கலையே. இப்ப இது இதுக்கு எங்க போய் பதில் சொல்ல போறாங்க? முதலமைச்சர் ஏன் இந்த காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கவில்லை? இது மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலையும் தமிழ்நாடு முழுக்க கஞ்சா எல்லா பகுதியிலும் விற்பனை ஆகிறது. காவல்துறைக்கு தெரியாம எங்கேயுமே போகாதுங்க. எந்த இடத்துல விற்கிறான், எந்த யாரு வாங்குறா, இதுல எத்தனை பேர் இன்னைக்கு புடி விடுவான், எத்தனை பேர் இன்னைக்கு தப்பிச்சு போவான், எல்லாமே காவல்துறைக்கு தெரியும். அப்ப காவல்துறை ஏன் முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இல்லை? இல்ல நீ போ, எனக்கு வேணுங்கிறத கொண்டுட்டு வான்னு மட்டும் சொல்லிட்டு விட்டுட்டு இருக்காரா? எவ்வளவு பெரிய ஒரு மக்கள் விரோத ஆட்சி நடந்துட்டு இருக்கான்னு கேள்வி எழுப்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆஹ் எந்த யார் செய்தாலும் தவறு தவறுதான். இந்த இடத்துல இவ்வளவு சந்தேகங்களும் கேள்விகளும் மக்கள் மனதை ஊடாடி கொண்டிருக்கிறது. இதற்கு சரியான பதிலை காவல்துறையும் நீதிமன்றமும் முதலமைச்சரும் நமக்கு தர வேண்டும். குடிமகன் தனக்கான உரிமையை இழந்துட்டு நிக்கிறான். ஆஹ் தப்பு பண்ணல சொல்றதுக்கு அவனுக்கு உரிமை இல்லை, அதுக்கப்புறம் உயிரை இழந்திருக்கிறான். இன்னைக்கு குடும்பம் எல்லாத்தையும் இழந்து நிக்குது.
ம்.
இதுக்கெல்லாம் நீங்க பரிகாரம் தான் பண்ண போறீங்க. அவங்க வந்துட்டு உதவி பண்றேன், நான் அதை கொடுத்துட்டேன் இதை கொடுத்துட்டேன்னு பேசாம அவர்களுக்கு செய்ய வேண்டிய இழப்பீடாக நாங்க செய்ய வேண்டியது எங்கள் கடமை. அதே நேரத்தில் நீதி வந்து மிக மிக முக்கியம்.
ஓகே, நீதிமன்றம் இது குறித்து கேள்வி எழுப்புறதை பத்தி நீங்களே சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, மனித உரிமை ஆணையம் இதை வந்து சொமோட்டோவா எடுத்து கேஸ் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ வந்து இது வந்து சிபிஐக்கு மாத்தப்படுமா இந்த வழக்கு அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு?
எ- எங்க இப்ப இவங்க கண்ட்ரோல்ல இருந்தா இவங்க மூடி மறைக்க பார்ப்பாங்கன்னு நம்மளுக்கு தெளிவாயிடுச்சு. இப்ப இதுல இருந்து மீட்டெடுக்கிறதுக்கு தான் நம்ம சிபிஐ கேட்கிறோம்.
ம்.
ஆனா அதே நேரத்துல இவங்க குடுக்குற தகவல்களை இப்ப ஏற்கனவே எவ்வ- ஏற்கனவே பல தகவல்களை ஒழிக்கிறாங்க.
ம்.
இதை தாண்டித்தான் இந்த வீடியோ வந்து நம்மளுக்கெல்லாம் வந்து சேர்ந்ததுதான் இன்னைக்கு பெரும் ஆறுதல். நீங்க இவனை கொண்டு போய் எங்கேயோ வச்சு எதுக்காக அடிக்கணும், போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தா தெரிஞ்சு போயிடும், அவ்வளவுதான்.
ஆமா.
அப்போ இதெல்லாம் வெளியே வந்தது மிகப்பெரிய ஆறுதல். இப்போ இந்த எவிடன்ஸ் எல்லாம் இவங்களுக்கு மா இன்னொரு பதினஞ்சு இன்னைக்கு பேசுவாங்க, பதினஞ்சு நாள் கழிச்சு நீங்களும் நானும் மறந்த பிறகு அந்த அதிகார மையம் என்ன செய்யும்? இதுதான் எங்க கேள்வி. அந்த அதிகார மையம் வந்து இல்ல இதை எடுத்ததை நாங்க முடிச்சிருவோம்னு எங்களுக்கு உறுதி சொன்னா, நீதிமன்றம் உறுதி சொன்னா சரி, இல்லை என்றால் எல்லாரும் திரும்பி திரும்பி அடுத்த இலக்கை நோக்கி நான் நாங்களும் அந்த உறுதி பண்ற வரைக்கும் கிளம்பணும்னு இடத்துக்கு போக வேண்டியதான். அதுல மனித உரிமையான ஏன்னா இப்ப இது கள்ளச்சாராய இதுன்னா வந்து நாங்க பொது வழக்க வழக்கா நாங்க யார் வேணாலும் போடலாம். ஆனா இது தனிநபர் தான், அப்ப நாம போட முடியாது.
ம், ம்.
மனித உரிமை ஆணையங்கள் இவங்க தான் வந்து அதை போட முடியும். ஆனா நீங்க நீங்க எல்லாத்தையும் கோட்டையும் மீறினீங்கன்னா ஜனங்க எல்லா கோட்டையும் தாண்டுவாங்க. அதுக்கான இடத்த அரசாங்கம் உருவாக்கி கொடுக்குது. அங்க இருக்கிற அந்த அந்த பகுதி சார்ந்த அஹ் திமுக நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் எனது பணிவான வேண்டுகோள், உங்க முதலமைச்சர் தான் எங்களுக்கும் முதலமைச்சர் தான். ஆஹ் உங்க ஆட்சிங்கிறதுக்காக சரி சரின்னு போகாம உங்களோட நேற்று நேற்று வரை உங்களோடு வளர்ந்த பிள்ளை, உங்களோடு நடந்த பிள்ளை இன்னைக்கு உயிரை ரொம்ப மோசமான சூழ்நிலையில அவனை படுகொலை செய்திருக்கிறார்கள். இது நாளைக்கு உங்கள் பிள்ளைக்கும் நடக்கலாம் என்ற மனசாட்சியோடு நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஊர் மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் இந்த விஷயத்தில். இதில் இனம் சமுதாயம் என்று சொல்லி பிரிக்காது, இதில் நீதி பெற்று தரும் வரை எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஓகே மேம், எங்களோடு இணைந்து இந்த விவகாரம் குறித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.